ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நான் உங்களை என்னுடைய channel sky is the limit seven six three ஜீரோவுக்கு அனந்தத்துவம் அப்படின்ற சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி காலங்கார்த்தால நான் அமெரிக்காவில் மவுண்டன் வியூவில் வாக்கிங் போகச்சு ரொம்ப அழகான அதிசயமான ஒரு ஏரியாவை பார்த்தேன். அதாகப்பட்டது இடத்த பார்த்தேன். இங்கே வந்த உடனே ரொம்ப ரம்மியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தோணவே நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே அங்கங்கே நீர்வீழ்ச்சி, நீர் ஊற்று எல்லாம் இருக்குது. மனுஷாலாம் வாக்கிங் ஆயிஷன் போகிறா, நாயெல்லாம். இது ஒரு சர்வசாதாரணமான சமாச்சாரம். இங்கே எல்லாரும் கால் மூணு வருஷம் நாய் வச்சுட்டு இருப்பா. இனிய அமெரிக்கா காலை வணக்கம், இந்தியாவின் மாலை வணக்கம்.